ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ரொம்பவே ஈஸியாக வீட்டிலையே பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு லிக்விட் ரெடி பண்ணலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு புளியை கரைச்சி நம்ம ரசம் செஞ்ச அப்புறமா இல்லை குழம்பு வச்ச அப்புறமா அந்த புளி இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இதை வந்து அப்படியே தூக்கி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். ஜஸ்ட்டு வந்து நமக்கு இது ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 2 நிமிஷம் போதுங்க, அதிகமாக கிடையாது. இது வச்சு ஜஸ்ட்டு நல்லா ஒரு 1.5 நிமிஷம் போல் நல்லா ஹீட் ஆகும்போது நாம் இதில் வந்து இன்னொரு இன்க்ரீடியன்ட் வந்து சேர்க்க போகிறோம். அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் நானே வீட்டில் வந்து பாத்திரம் தேய்க்கும் போது இதை யூஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நம்பவே இல்லை அழுக்கு விடுமான்னு. ஆனால் ஒரு தடவை ட்ரை பண்ணது நான் எப்போவுமே இதே போல் தான் செய்வேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சர்ப்பு பவுடர் இருக்குது இல்லைங்களா, அந்த பவுடர், 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அவ்வளோதான். அப்படியே வந்து இதை சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை. இது நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு கப் அளவுக்கு தண்ணிக்கு நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பவுடர் வந்து சின்ன சைஸ் ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன், 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி இதில் நம்ம வேறு எதுவுமே சேர்க்கல. இந்த தண்ணியை வந்து அப்படியே ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு பாத்திரம் கழுவும்போது அதில் தொட்டு கழுவி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக போகும். இதில் இருக்கிறதே கிட்டத்தட்ட ஒரு இந்த தண்ணியை வச்சு நம்ம ஒரு 10 நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்திரத்தை கழுவலாம். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ஜஸ்ட் லைட்டாக நம்ம வந்து இதில் ஒரு தொட்டு எடுத்தால் போதும். ரொம்ப வந்து அழுத்தி இப்போ நம்ம பாத்திரம் தேய்க்கிறதுக்கு அந்த ஸ்க்ரப்பர் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வந்து நீங்கள் அப்படி தொட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு தொட்டு எடுத்தால் போதும். ரொம்ப அதிகமாக டிப் பண்ணணும்னு கிடையாது. பாருங்கள் இதை எப்படி பொங்கு வருதுன்னு இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்ம அந்த தொக்கெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். இங்கே வந்து நான் வீட்டில் வந்து இப்போ ஒரிசாவில் இருக்கிறதுனால கிராமத்தில் தான் இருக்கோம். சென்னையில் இருக்கும்போது நான் அப்படியே வந்து யூஸ் பண்ணுவேன். இப்போ சென்னைக்கு ஒரிசாக்கு வந்த அப்புறமா அடுப்பில் சமைக்கிறதுனால அந்த சாம்பல் வந்து கொஞ்சம் இந்த தண்ணியில் போட்டுப்பேன். பாத்திரம் கழுவும் போது கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் சாம்பல் போட்டு அதில் வந்து நம்ம இந்த பழைய பை, இந்த கோணி பை இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து டிப் பண்ணி வாஷ் பண்ணுவாங்க. நல்லா வந்து அழுக்கு போகும். இல்லைன்னா ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுறவங்க ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நெல்லோட அந்த பில்லு இருக்கு இல்லையா, அந்த பில்லை வந்து கெட்டியாக பிடிச்சி அதுலேயுமே வச்சு தேய்ச்சி ஒரு சிலர் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு ஒருத்தருக்கு எப்படி ஈஸியாக வருமோ அந்த மாதிரி பண்ணுவாங்க. நான் வந்து இந்த நெல்லோட அந்த இது இருக்கு இல்லைங்களா பில்லு, அதை வந்து சுருத்திட்டு ரவுண்டாக ஒன்று பண்ணி வச்சுப்பேன். அதில் டிப் பண்ணி தேய்ப்பேன், ரொம்ப நல்லாயிருக்கும். பளிச்சுன்னு அழுக்கு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட்டு ஒரு தடவை டிப் பண்ணி வந்து இதில் நீங்கள் வந்து வாஷ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.